நம்ம தலைமைக்கு எவ்வளவு தூரம் சொல்லி அதை வந்து யாரும் செவிமடுத்து எதுவுமே கொண்டு போகல இப்போ வந்து யாருமே இல்லை எந்த பொறுப்பும் இல்லை நாமக்கல் மாவட்டத்துக்கு யாரும் எந்த பொறுப்பும் இல்லை யாரு தலை தலைமை வந்து என்ன இதுக்காக கட்சி இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருக்கு இப்போ பாத்தீங்கன்னா ரஜினிகாந்தை சந்தித்து வந்தது சங்கீனா வந்து நண்பருங்கிறாங்க அதுதாங்க அவர் என்னன்னா அவர் நினைச்சதுதான் வந்து இது சர்வாதிகாரமா செயல்படுறது நான் வளர்க்குறீங்க வினோத்குமார் வந்து நாமக்கல் மாவட்டம் நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தேன் கடந்த சட்டக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இருந்தே வந்து நாங்கள் ஈழப்போராட்டம் இந்த மாதிரி இதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்த செலுத்திக்கிட்டு இருந்தோம் நடுவில் ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது எந்த அரசியல் கட்சியுமே எங்களுக்கு கை கொடுக்காதனால நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாம் தமிழர் கட்சி எல்லோரும் சேர்ந்து நான் சீமா நன் மரியாதைக்குரிய அன்பு நண்பர் ராஜீவ்காந்தி எல்லாருமே சேர்ந்து ஆரம்பித்தோம் இப்போ காலப்போக்கில் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகுதுன்னா கட்சி எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சதோ அந்த நோக்கத்தை தாண்டி போயிட்ருக்கு நம்ம தலைமைக்கு எவ்வளோ தூரம் சொல்லி அதை வந்து யாரும் செவிமடுத்து எதுவுமே கொண்டு போகல நம்ம இவ்வளோ நாளாக பொருளாதார உதவி செஞ்சு கட்சியில் பணம் நிறையா செலவு பண்ணி பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே செஞ்சு கட்சியை பதினஞ்சு வருஷமா வளர்த்திட்டு இருந்தோம் இவ்வளோ நாள் இது பண்ணியும் இனிமேட்டு தலைமையில் வந்து எந்த ஒரு மரியாதையும் இதுவும் இல்லை சுயமரியாதை இல்லை பிடிச்சா இருங்க இல்லைன்னா விலகி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால நாங்கள் வந்து நான் உட்பட மகளிர் பாசறை மாணவர் பாசறை இளைஞர் பாசறை செயலாளர் ஆகியோர் அனைவரும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இன்றிலிருந்து விலகுகிறோம் முன்னாள் மாவட்ட செயலாளர் இப்போ வந்து நாம் ஆமாம் இன்னைக்கு இப்போ வந்து யாருமே இல்லை எந்த பொறுப்பும் இல்லை நாமக்கல் மாவட்டத்துக்கு யாரும் எந்த பொறுப்பும் இல்லை யாருக்கும் இல்லை பொறுப்பு ஆமா தாணி வந்து மாவட்ட செயலாளர் தலை தலைமை வந்து என்ன இதுக்காக கச்ச இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருக்கு இப்ப பாத்தீங்கனா ரஜினிகாந்த சந்தித்து வந்தது சங்கீனா வந்து நண்பர்ங்கறாங்க இப்ப அதாவது மதசார்பின்மை இருக்கிறது தான் வந்து தமிழ்நாடு அதுல பாத்தீங்கனா இப்ப வந்து சங்கி ஆதரிக்கிறான் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில கொள்கைகளை வந்து இப்போ மாத்திட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதை கண்டித்து நாங்கள் வந்து தெலகرام. ஒவ்வொரு அது அதுதான்ங்க. அவர் என்னன்னா அவர் நினைச்சதுதான் வந்து இதுர்ர்வாதிகாரமா செயல்படுறது. கட்சி ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் இருந்தோம் அப்படிங்கறதெல்லாம் மறந்துட்டு இப்ப வந்து நான் நினைச்சது இன்னால தான் கட்சி இதாகுது மற்றவங்களால இதாகல அதனால நீங்க வந்து விருப்பப்பட்ட இருங்க இல்லனா போங்க நான் ஒருத்தர் இருந்தாவே கட்சி இருக்கோம் பொறுப்பாளர்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்ப பொறுப்பெல்லாம் கலைச்சிட்டு இருக்கேன் இந்த கட்சியில வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து எல்லாருமே அப்படிதான் ஆமா எல்லாருமே அது தான் இருக்காங்க நம்ம இப்ப என்னன்னா வெளிப்படையா நம்ம இதுக்கு மேலேயும் சுயமரியாதை இழந்து நம்ம நிக்க முடியாது நம்ம வெளியே வந்துட்டோம் அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு தெரியல தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்கவே அப்படிதாங்க இருக்கு இப்ப உங்களுக்கும் தகவல் எல்லாம் தெரிஞ்சிருக்கு வந்துட்டு இருக்கோம் இல்ல அது இப்போதைக்கு எதுவும் முடிவு பண்ணலங்க இப்ப கூட இருக்க நிர்வாகிகளை எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சுதான் இதனால முடிவு பண்ணுவோம் எங்கூர் நாங்க இப்போ வந்து ஒரு ஐம்பது பேர் விலகி இருக்குங்க ஆமா இன்னும் வந்து எல்லாமே விலகுவாங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்ல தொடர்பு முடியலங்க எதுவும் பேசவே முடியல இந்த ஆமா இந்த ஆமா இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்ல எந்த விஷயத்துக்காக இது பண்ணாலுமே வந்து தொடர்பு கொள்ள முடியல